திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமடல். சிறிய திருமடலைப் போல இரண்டு பங்கு பெருசுன்னு சொல்லலாம். கொஞ்சம் பெருசு, ஆனால் கண்டென்ட் வைஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும், அப்ரோச் அப்படி தான் இருக்கும். இதுக்கு அவசியமாக நீங்கள் பதவுரை பார்க்க வசதியாக இருக்கும். அதனால் இணைப்பில் கூட கொடுக்கப்பட்ட காணொலியை பார்க்கவும். இது மூன்று பகுதிகளாக நாம் அனுபவிக்கிறோம். இப்படி ஆரம்பிக்கிறது பெரிய திருமடல். மன்னிய பல்பொரிசேர் ஆயிரவாய் வாழ் அரவின் சென்னிமணி குடுமி தெய்வச் சுடர் நடுவுள் மன்னிய நாகத்தனை மேல் ஓர் மாமலை போல் மின்னும் மணிமகர குண்டலங்கள் வில்வீச துன்னிய தாரகையின் பேரொளி சேர் ஆகாசம் என்னும் விதானத்தின் கீழால் இரு சுடரை மன்னும் விளக்காக ஏற்றி எரிகடலும் பன்னு திரை கவரி வீச மறிகடலும் பன்னு திரை கவரி வீச நிலமங்கை தன்னை முனநாள் அளவிட்ட தாமரை போல் மன்னிய சேவடியை வான்கியங்கு தாரகை மீன் என்னும் மணற்பிணையல் ஏய்ந்த மழைக்கூந்தல் தென்னன் உயர் வரப்பும் தெய்வ வடமலையும் என்னும் இவையே முலையா வடிவமைந்த அன்னநடைய அணங்கே அடியிணையை தன்னுடைய அங்கைகளால் தான் தடவ தான் கிடந்து ஓர் உன்னிய யோகத்து உறக்கம் தலை கொண்ட பின்னை தன்னாபிவலயத்து பேரொளி சேர் மன்னிய தாமரை மாமலர் பூத்து அம்மலர் மேல் முன்னம் திசை மகனைத்தான் படைக்க மற்றவனும் முன்னம் படைத்தனன் நான் மறைகள் அம்மறைதான் மன்னும் அறம் பொருள் இன்பம் வீடு என்று உலகில் நன்னெறி மேம்பட்டன நான்கன்றே. நான்கினிலும் பின்னையது பின்னை பெயர் தருமென்பது ஓர் தொன்னெறியை வேண்டுவார் வீழ்கனியும் ஊழ் இலையும் என்னும் இவையே நுகர்ந்து உடலம் தாம் வருந்தி துன்னும் இலக்கிளை குரம்பை துஞ்சியும் வெஞ்சுடரோன் மன்னும் அழல் நுகர்ந்தும் வண்டடத்தின் உட்கிடந்தும் இன்னதோர் தன்மையராய் ஈங்கு உடலம் விட்டெழுந்து தொன்னெறிக்கட் சென்றார் எனப்படும் சொல்லல்லால் இன்னதோர் காலத்து இணையார் இது பெற்றார் என்னவும் கேட்டறிவதில்லை. உளதென்னில் மன்னுங்கடுங்கதிரோன் மண்டலத்தின் நன்னடுவுள் அன்னதோரு இல்லியினூடு போய் வீடென்னும் தொல்நெறிக்கண் சென்றாரை சொல்லுமின்கள் சொல்லாதே அன்னதே பேசும் அறிவில் சிறுமனத்து ஆங்கு அன்னவரை கற்பிப்போம் யாமே. அது நிற்க முன்னம் நாம் சொன்ன அறத்தின் வழிமுயன்ற அன்னவர்தாம் காண்டீர்கள் ஆயிரக்கண் வானவர்கோன் பொன்னகரம் புக்கு அமரர் போற்றிசைப்ப பொங்கொழி சேர் கொல்நவிலும் கோளரிமாத்தாம் சுமந்த கோலம் சேர் மன்னிய சிங்காசனத்தின் மேல வாழ்நெடுங்கண் கண்ணியரால் இட்ட கவரி புதிய விழுந்து ஆங்கு இந்நிளம் பூந்தென்றல் இயங்க மருங்கிருந்த மின்னனைய நுண்மருங்குல் மெல்லியனார் வெண்புருவல் முன்னம் முகிழ்த்த முகிழ்நிலா வந்தரும்ப அன்னவர்தம் மானோக்கம் உண்டாங்கு அணிமலர் சேர் பொன்னியல் கற்பகத்தின் காடுடுத்த மாடெல்லாம் மன்னிய மந்தாரம் பூத்த மதுத்திவலை இன்னிசை வண்டமரும் சோலைவாய் மாலை சேர் மன்னிய மாமயில் போல் கூந்தல் மழைத்தடங்கண் மின்னிடையாரோடும் விளையாடி வேண்டிடத்து மன்னும் மணித்தலத்து மாணிக்க மஞ்சரியின் மின்னின் ஒளிசேறு பளிங்கு விளிம்படுத்த மன்னும் பவளக்கால் செம்பொன்செய் மண்டபத்துள் அன்னநடைய அறம்பயர்த்தம் கைவளர்த்த இன்னிசையாழ் பாடல் கேட்டு இன்புற்று இருவிசும்பில் மன்னும் மழை தவழும் வானினா நீள்மதில் சேர் மின்னொளி சேர் விசும்பூரும் மாளிகை மேல் மன்னும் மணிவிளக்கை மாட்டி மழை கண்ணார் பன்னு விசித்திரமா பாப்படுத்த பள்ளி மேல் துன்னிய சாலேகம் சூழ்கதவம் தாழ்த்திறப்ப அன்னம் உழக்க நெறிந்து ஊக்கவாழ் நீல சின்ன நருந்தாது சூடி ஓர் மந்தாரம் துன்னும் நறுமலராள் தோள் கொட்டி கற்பகத்தின் மன்னும் மலர்வாய் மணிவண்டு பின்தொடர இந்நிளம் பூந்தென்றல் புகுந்து ஈங்கிளமுலை மேல் நன்னரும் சந்தனச்சேறு புலர்த்த தாங்கருஞ்சீர் மின்னிடை மேல் கை வைத்திருந்து ஏந்திளமுலை மேல் பொன்னரும்பு ஆரம் புலம்ப அகங்குழைந்தாங்கு இன்ன உருவின் இமையாத் தடங்கண்ணார் அவர்தம் மானோக்கம் உண்டாங்கு அணிமுறுவல் இன்னமுதம் மாந்தியிருப்பர். இதுவன்னே அன்ன அறத்தின் பயனாவது ஒன்பொருளும் அன்னதிறத்ததே. ஆதலால் காமத்தின் மன்னும் வழிமுறையே நிற்றும் நாம் மானோக்கின் அன்னநடையார் அலர்கேச ஆடவர் மேல் மன்னும் மடல் ஊரார் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டறிவதுண்டு.
அதனை யாம் தெளியோம் மன்னும் வடநெறியே வேண்டினோம். வேண்டாதார் தென்னம்பொதியில் செழுஞ்சந்தனக் குழும்பின் அன்னதோர் தன்மை அறியாதார். ஆயன்வேய் இன்னிசை போசைக்கு இறங்காதார். மால்விடையின் மன்னும் மணி புலம்ப வாடாதார். பெண்டை மேல் பின்னும் அவ்வன்றில் பெடைப்பாய்ச் சிறுகுரலுக்கு உன்னி உடலில் உருகி நெய்யாதார். உம்பர்வாய் துண்ணும் மதியுகத்த தூடிரா நீ நெருப்பில் தம்முடலம் வேவ தளராதார். காமவேள் மன்னும் சிலைபாய் மலர்வாடி கூத்தைய பொன்னெடும் வீதி புகாதார். தம் பூவனை மேல் சின்ன மலர் குழலும் அல்குலும் மென்முலையும் இந்நிலவாடை தடவத்தாம் கண் துயிலும் பொன்னனையார் மின்னும் திருவுருக. இந்த போர்ஷனோடு நிறுத்திப்போம். திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.